இதுக்கு டீம்ல எடுக்காமலே இருந்திருக்கலாம். CSK வீரரால் நொந்து போன hardikpandya. சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர் ஒருவரால் தான் hardikpandya இந்திய அணியில் தனது இடத்தை இழக்கப் போகிறார் என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றனர். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள முக்கியமான ஒருநாள் சாம்பியன்ஸ் டிராபியில் hardikpandya பங்கேற்பதே கடினம் என கூறப்படுகிறது. கடந்த மாதம் வரை இந்திய T20 அணியின் துணை கேப்டனாக இருந்த hardikpandya தற்போது அந்த பதவியை இழந்திருக்கிறார். மேலும் T20 அணியில் ஒரு ஆல்ரவுண்டராக மட்டுமே அவர் செயல்பட இருக்கிறார். இந்த சரிவை யாரும் எதிர்பார்க்காத நிலையில் அடுத்து அவரை ஒருநாள் அணியில் இருந்தும் நீக்க பின்னணியில் காய் நகர்த்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. தற்போது இலங்கை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணியில் T20 மற்றும் ஒருநாள் அணியில் வேகப்பந்து வீசும் திறன் கொண்ட ஆல்ரவுண்டரான shivamdube சேர்க்கப்பட்டிருக்கிறார். hardikpandya ஒருநாள் தொடரில் இருந்து விலக்கு பெற்றுள்ள நிலையில் அவர் T20 அணியில் மட்டுமே இடம்பெற்றிருக்கிறார். இதுகுறித்து BCCI வட்டாரத்தில் முக்கிய தகவல் ஒன்று கூறப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தோனியால் பட்டை தீட்டப்பட்ட சிவம் துபேவுக்கு இந்திய அணியில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் எனவும் யாரும் எதிர்பாராத வகையில் அவர் ஒருநாள் அணியில் சேர்க்கப்பட்டதற்கும் அதுவே காரணம் எனவும் கூறப்படுகிறது. shivamdube இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடர் மற்றும் T20 தொடரில் சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் hardikpandya இந்திய அணியில் தனது முக்கியத்துவத்தை படிப்படியாக இழக்க நேரிடும். அடுத்து 2025 சாம்பியன்ஸ் டிராபி cricket தொடரில் hardikpandya இடம்பெறுவதும் சந்தேகம்தான். ஹர்திக் பாண்டியாவுக்கு மேலும் ஒரு கண்டமும் உள்ளது. அவர் உள்ளூர் ஒருநாள் தொடரான விஜய் ஹசாரே தொடரில் ஒரு போட்டியில் 10 ஓவர்களும் வீசுகிறாரா என்பதை பார்த்து அவரது உடற்தகுதியை சோதித்த பின்னரே அவரை இந்திய ஒருநாள் அணியில் சேர்க்க தேர்வுக்குழு முடிவு செய்துள்ளது. 2023 ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் hardikpandya பாதி தொடரில் காயத்தில் சிக்கி வெளியேறினார். அப்போது இந்திய அணி வேகப்பந்து ஆல்ரவுண்டர் இல்லாமல் சிக்கலில் மாட்டிக்கொண்டது. அதே போன்ற ஒரு நிலை சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என கூறப்படுகிறது. ஹர்திக் பாண்டியாவின் இந்த சிக்கலான நிலையால் சிவம் துபேவுக்கு அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. அவர் தனது ஃபார்மை நிரூபிக்கும் பட்சத்தில் அவர் இந்திய அணியில் தொடர்ந்து இடம்பெறுவார் என எதிர்பார்க்கலாம்.